வரகரிசி பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஒரு பத்து தரமாவது கழுவணும், அப்போ தான் இந்த அழுக்கு சுத்தமாக போகும். இப்போ பாருங்க, வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு தாளித்து இதில் வந்து கேரட்டு, பீன்ஸு, காலிஃப்ளவர்னு எல்லா காயும் சேர்த்து வதக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் இன்னும் வேறு எந்த காய் வேணாலும் சேர்த்திக்கலாம். இல்லை, காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பாருங்க, சுத்தம் பண்ணி எடுத்து வச்ச காளானை சேர்த்திக்கலாம்.
இப்போ இதில் நம்ம ஊற வச்சிருந்த வரகரிசி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்து வச்சுக்கணும். இது குக்கரில் வைக்கல, நம்ம வந்து பாத்திரத்தில் தான் வச்சு செய்கிறோம். கரெக்டான மெஷர்மெண்ட்டில் தண்ணி ஊற்றினா அதுவாக சாதம் ஆட்டோமேட்டிக்காக ரெடி ஆயிரும். இப்போ திறந்து பார்த்துடலாம். பாருங்க, நல்லா மலர்ந்து வந்திருக்கு.
மலர்ந்து மலராடு.
ஃபைனலாக நாம் பொடி பொடியாக நறுக்குன
ஆ,
கொத்தமல்லி தழை லைட்டாக சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான், முடிச்சுடு முடிச்சுடு.
வரகரிசி சமையல் ரெடி ஆயிடுச்சு.